Hi everyone, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic Spectrum a brief history on modern இந்தியாவில் chapter three advent of Europeans in India. நாம் போன வீடியோவில் போர்ச்சுகீசியம், டச், பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனத்தை பற்றியும் அவர்களின் நிர்வாகம் மற்றும் மத கொள்கைகளை பற்றியும் இந்தியாவில் இந்த சக்திகளின் வீழ்ச்சியை பற்றியும் பார்த்தோம்.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலோ இல்லை இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ நாம் டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தை பற்றி பார்க்கலாம். இது நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறு. ஆயிரத்தி அறுநூற்றி இருபதில் இவங்க தொழிற்சாலையை தரங்கம்பாடியில் உருவாக்குறாங்க. இவங்களுடைய முக்கியமான குடியேற்றமானது கொல்கட்டாவில் உள்ள சிராம்பூர் அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. இவங்க ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சில் இவங்களுக்கு முக்கியமற்ற தொழிற்சாலைகளை பிரிட்டிஷாருக்கு வித்துடுறாங்க. இவங்களுடைய முக்கியமான நடவடிக்கையாக இருந்தது மத கொள்கைகளை பரப்புறது தான், வர்த்தகம் செய்கிறது அல்ல. அடுத்ததாக நாம் மற்ற ஐரோப்பிய சக்திகளுக்கு எதிராக ஆங்கிலேயர்கள் எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல அதில் வர்த்தக நிறுவனங்களின் அமைப்பு மற்றும் இயல்பை பற்றி பார்க்கலாம். பிரிட்டிஷ் கிழக்கு இந்திய நிறுவனத்தை போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் கட்டுப்படுத்தினாங்க. இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை ஆண்டுதோறும் பங்குதாரர்கள் தேர்ந்தெடுப்பாங்க. இதில் அரசாங்கத்துடைய குறுக்கீடு ரொம்ப கம்மியாக இருந்த காரணத்தினால இவங்க முடிவுகளை ரொம்ப வேகமாகவே எடுத்தாங்க. ஆனால் பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனமும் போர்ச்சுகீஸ் கிழக்கிந்திய நிறுவனமும் அரசாங்கத்துக்கு சொந்தமானது. அதனால் முடிவுகள் கொஞ்சம் தாமதமாகவே எடுக்கப்பட்டது. பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனத்துடைய அறுபது பர்சன்ட் பங்கு அரசர்கிட்ட இருந்திருக்கு. அரசர் பங்குதாரர்கள்லேருந்து இயக்குனரை தேர்ந்தெடுப்பார். இந்த இயக்குனர் ரெண்டு உயர் ஆணையரின் கீழ் இருப்பாங்க. அவங்கள அரசாங்கம் தான் முடிவு பண்ணும். பங்குதாரர்களுக்கு மாநில உத்தரவாத ஈவுத்தொகை கிடைக்கிறதுனால அவங்க பொது நலன் மேலே பெருசாக ஆர்வம் கொள்ள மாட்டாங்க. அடுத்ததாக நாம் கடற்படை மேன்மையை பற்றி பார்க்கலாம். பிரிட்டன் கடற்படை மிகவும் பெரியதாகவும் மேம்பட்டதாகவும் இருந்துச்சு. போர்ச்சுகீசியர்களிடமிருந்து தான் கடற்படையின் முக்கியத்துவத்தை பிரிட்டன் கற்றுக்கொண்டாங்க. அடுத்ததாக நாம் தொழில் புரட்சியை பற்றி பார்க்கலாம். இது இங்கிலாந்தில் தான் முத முதல்ல தொடங்குச்சு. ஸ்பின்னிங் ஜென்னி, நீராவி இன்ஜின், பவர்லூம் போன்ற கண்டுபிடிப்புகள்னால ஜவுளி, உலோகம், நீராவி ஆற்றல் மற்றும் விவசாயம் மேம்படவும் அவற்றின் உற்பத்தியை பெருக்கவும் உதவிகரமாக இருந்துச்சு. பிற ஐரோப்பிய நாடுகளுக்கு இந்த தொழில்நுட்பம் தாமதமாகவே கையில் கிடச்சிச்சு. அடுத்ததாக நாம் இராணுவ திறன் மற்றும் ஒழுக்கத்தை பற்றி பார்க்கலாம். பிரிட்டிஷ் சிப்பாய்கள் நன்கு பயிற்சி பெற்றவர்களாகவும் ஒழுக்கமுடையவர்களாகவும் இருந்தாங்க. பிரிட்டிஷ் தளபதிகள் போர் முறை யுக்திகள் மற்றும் புதிய தந்திரங்களை பயன்படுத்தி வந்தாங்க. கூடவே அவர்களுக்கு தொழில்நுட்ப வளர்ச்சியும் கை கொடுத்துச்சு.
இதனால் ஒரு சிறிய பிரிட்டிஷ் படையினால் ஒரு பெரிய படையவே வீழ்த்த முடிஞ்சிச்சு. அடுத்ததாக நாம் நிலையான ஆட்சியை பற்றி பார்க்கலாம். பிரிட்டனில் ஒரு நிலையான ஆட்சியை திறமையான மன்னர்கள் தந்திருக்காங்க. ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் நடைபெற்ற புகழ்பெற்ற புரட்சியை தவிர மற்ற நேரங்களில் இந்த மன்னர்கள் ஒரு நிலையான ஆட்சியை பிரிட்டனுக்கு தந்திருக்காங்க. பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த புரட்சியும் ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சில் நடந்த நெப்போலியனின் தோல்வியும் பிரெஞ்சின் நிலையை பலவீனமாக்கி பிரிட்டனின் பக்கம் சாய்வதற்கு தள்ளப்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் இத்தாலி ஒரு தேசமாக ஐக்கியப்பட்டது. டச் மற்றும் ஸ்பெயினை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் நூற்றாண்டில் நடந்த எண்பது ஆண்டு கால போரின் காரணமாக போர்ச்சுகீசிய ஏகாபத்தியம் பலவீனமடைஞ்சது. ஆயிரத்தி எட்நூறில் டச் கிழக்கிந்திய நிறுவனம் திவாலாகும் நிலைக்கு பாதிக்கப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதில் நடந்த புரட்சியின் காரணமாக டச் அவங்களுடைய உடைமைகளையும் ஆசியாவில் அவர்கள் கையில் உள்ள பகுதிகளை பிரிட்டனுக்கு விற்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. அடுத்ததாக மத கொள்கைகளை பற்றி பார்க்கும் பொழுது ஸ்பெயின், போர்ச்சுகீசியம் மற்றும் டச் போன்றவர்கள் போல் இல்லாமல் பிரிட்டனுக்கு கிறிஸ்துவத்தை பரப்புவதில் ரொம்ப குறைவாகவே ஆர்வம் இருந்துச்சு. மற்றும் உலகின் முதல் மத்திய வங்கியான இங்கிலாந்து வங்கி தொடங்கப்பட்டது. பிரிட்டனின் போட்டி நாடுகளான பிரான்ஸ், ஸ்பெயின் போன்ற நாடுகளை தோற்கடிக்கும் நபர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும் என்ற வாக்குறுதியின் பேரில் பணச்சந்தைகளுக்கு அரசு கடன் தந்தது. பின்னர் பிரான்ஸ் முழுவதுமாக திவாலானது. முதலாவதாக மன்னரின் கீழேயும், பின்னர் புரட்சிகர அரசாங்கத்தின் கீழேயும், இறுதியாக நெப்போலியன் போனபாட்டின் வீழ்ச்சியினாலையும் நடந்துச்சு. நாம் அடுத்த வீடியோவில் சாப்டர் ஃபோரான ஆங்கிலேயர்களின் வெற்றிக்கு முன்னதாக இந்தியாவின் நிலையை பற்றி பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றி.